ஏய், லேப்டாப் எடுத்து என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னங்க இது? யாருங்க அவ? அன்னைக்கு நீங்க மீச தாடி எடுக்கும் போது நான் சந்தேகப்பட்டேன். நான் பழுத்த மரம் நினைச்சு பச்சை மரத்தை தேடி போயிட்டீங்களா?
நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல.
ஒண்ணுமில்லையா? என்னங்க ஒண்ணுமில்ல? அவளோட கட்டி பிடிச்சு முத்து குத்துட்டு இருக்கீங்க, ஒண்ணுமில்லைன்னு சொல்றீங்க. ஐயோ, என் வாழ்க்கையே போச்சு.
ஏய், ஒண்ணும் இல்லடி.
உங்களுக்கு நான் என்னங்க குறை வச்சேன்? பாசத்துல பத்தினியாவும் படிக்கல பச்சை பிள்ளையாவும் தான் நடந்துக்கிட்டு எனக்கு ஏன் துரோகம் பண்ணீங்க? என்ன பாவியா நினைச்சு துரோகம் பண்ணிட்டீங்களே, இனிமே நான் வாழவே மாட்டேன். ஐயோ, என் வாழ்க்கையே போச்சு.
ஏய் ஏய், ஏன் இப்படி பண்ற?
இனிமே நான் என்ன செய்வேன்? இப்ப என்ன எடுத்துக்கோங்க. சில நேரத்துல வயசாயிடுச்சுன்னு நீங்க கேட்கும் போதுல நான் அவாய்ட் பண்ணிருக்கேன். பொண்ணு காலேஜ் போறாளேன்னு நினைச்சேன். இப்ப என்ன எடுத்துக்கோங்க.
லூஸ் மாதிரி பேசாத.
ஆமா, நான் லூசு தான். அதான் என்னை விட்டு நீங்க சின்ன பொண்ணை தேடி போயிட்டீங்க. என்ன கொல்லுங்க, என்ன கொல்லுங்க.
ஏய்.
என்னங்க, எனக்கு கொன்னுட்டு போங்க.
அம்மா, அம்மா,
ஐயோ, உங்க அப்பா நம்மளெல்லாம் விட்டுட்டு வேற எவ கூடவோ போக போறாருடி. நம்ம தலையில இடிய தூக்கி போட்டுட்டாரு. இனி நம்ம என்னடி பண்றது?
எங்களை விட்டு போக போறீங்களாப்பா?